ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறு. ஓம் சர்வமதசூ சம்மதாய நமக. எல்லா சமயங்களையும் சமமாக கருதுபவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு என்ற நூலில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி விளக்கமாக எழுதியுள்ளார். வாழு வாழவிடு, கடவுளை அணுக கூடுமானவரை அவரவர் கருத்துக்களின்படியே நடக்க எல்லா மக்களுக்கும் சுதந்திரம். இந்த அடிப்படையில்தான் சமுதாயம் உருவாக்கப்பட வேண்டும். இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், மற்றவர்கள் என எல்லா இனத்தினரையும் உட்கொண்ட பல பக்தர்களை வழிநடத்தி வந்த சாய்பாபாவின் பிரதான அம்சங்களில் ஒன்று இந்த முக்கியத்துவம் வாய்ந்த கொள்கை. நிர்பந்தப்படுத்தப்படுவதோ அல்லது மதமாற்றம் செய்ய முயற்சிப்பதோ சமய பணிக்கு முற்றிலும் அழிவை தரக்கூடியது. நிர்பந்தத்தை கையாளும் போது நம்மிடையே சமயம் என்று ஒன்று இருக்காது, ஒற்றுமையும் இருக்காது. மக்கள் இந்து மதத்திலிருந்து இஸ்லாமிக்கோ அல்லது இஸ்லாமிலிருந்து இந்து மதத்திற்கோ அல்லது கிறிஸ்தவ மதத்திலிருந்து இந்து மதம் அல்லது இந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்திற்கோ மாறுவதை பாபா எப்போதும் கண்டித்தார். எல்லா ஜனங்களும் உண்மையிலேயே மாற்றமடைய வேண்டும். தங்கள் உள்ளங்களிலே இறைவனை இருத்த வேண்டும். இறைவனிடம் திடமான பற்று கொள்ள வேண்டும் என்பது பாபாவின் நோக்கம். அதனால் யாவரும் முழுவதும் கடவுளை பற்றிய சிந்தையில் மூழ்கி விடுவார்கள். அதன் விளைவாக கடவுளிடம் மூழ்கிவிட்ட ஒருவனுக்கும் கடவுளிடம் மூழ்கிவிட்ட மற்றொருவனுக்கும் இடையே எந்தவித சலசலப்பும் இருக்காது. தமது பூரணமான தெய்வீக சக்திகளை கொண்டு மாபெரும் ஆற்றல் படைத்த சாயி தமது கருத்துக்களை உலகம் முழுவதின் மீதும் பதியும்படி செய்ய முடியும். காலப்போக்கில் இந்த பெரும் தெய்வீக புருஷரை பின்பற்றுபவர்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகும். மற்றவர்களும் தாங்களாகவே அவர்களுடன் சேர்ந்துவிடும் அளவுக்கு மிகப்பெரியதாக ஆகிவிடும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
ஸ்லோகம் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு. ஓம் சர்வம் பிரம்மமயம் திரஷ்டரே நமக.
எல்லாவற்றையும் பிரம்மமாக காண்பவருக்கு நமஸ்காரம். ஆத்மானுபவம் பெற்றுவிட்ட பாபா தம்முள்ளே உள்ள பரமாத்மா ஸ்வரூபமே, அதாவது பிரம்மமே எல்லா ஜீவர்களுடைய இதயங்களிலும் உள்ளது. இவ்வையகம் முழுவதும் வியாபித்திருப்பது அந்த பிரம்மமே என்பதை உணர்ந்தவர். எல்லாமே பிரம்மமயம் என்ற அனுபவத்தை பெற்றதால் பாபா வேற்றுமையே காணக்கூடாது என கூறுகிறார். தங்களிடமிருந்து மற்றவர்களிடமும் தங்கள் உடைமைகளிலிருந்து மற்றவர் உடைமைகளிடமும் ஜனங்கள் வேற்றுமை காண்கிறார்கள். இது தவறு. உன்னுள் நான் உன்னில், என்னுள் நீ உள்ளாய் என்றும், என்னிடமிருந்து உன்னை பிரிப்பது இந்த வாணியனின் சுவர், சுவரை இடித்து தள்ளு, அப்போது நாம் ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் காண்போம் என்றும் பாபா மொழிந்துள்ளார். மேலும் இந்த உடல் என் வீடு மட்டுமே, வெகு நாட்கள் முன்பே என் குருநாதர் இதிலிருந்து என்னை அழைத்து சென்று விட்டார் என்றும் பாபா கூறுகிறார். தாம் உடல் அல்ல என்பதால் பரமாத்மா ஸ்வரூபத்தை பெற்ற சாயி அந்த பரமாத்மா ஸ்வரூபம் அல்லது பிரம்மனையே எல்லாவற்றிலும் காண்கிறார். ஸ்லோகம் தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு. ஓம் சர்வசக்தியூப பிரக்மகிதய நமக. எல்லா சக்திகளுடன் கூடியவருக்கு நமஸ்காரம். ஒரு தெய்வாம்சம் பொருந்தியவர் என்றால் முதலாவதாக தென்படுவது அபயம் அல்லது அச்சமின்மை. எந்த விதமான ஒரு ஆபத்திலிருந்தும் அனைவரையும் காப்பாற்ற வல்லவர் கடவுள் மட்டுமே. எல்லா ஆபத்துக்களிலிருந்து பாதுகாப்பதாக உறுதியளித்து அப்படியே ஒருவர் பாதுகாப்பாராகில் அவர் கடவுள். ஸ்ரீராமனைப் போலவே ஸ்ரீகிருஷ்ணனும் தன்னிடம் தஞ்சம் புகுந்தவர்கள் அனைவரையும் காப்பதாக சாசனம் செய்தார். தன்னிடம் சரண் புகுந்தவர்கள் அனைவரையும், முக்கியமாக அவர் ஒருவரையே புகழென முற்றிலும் சரணடைந்த பாண்டவர்களை ஸ்ரீகிருஷ்ணன் நிச்சயமாக காத்து வந்தார். இதுவே தெய்வீக சக்தி. இந்த சக்தியை தன்னுள்ளே கொண்டு தன்னிடம் பக்தி செலுத்தி சரணடைந்தவர்களை காப்பாற்ற பிரயோகிப்பது தெய்வீக குணமே. இதே போன்ற சாசனாமிர்த திருமொழிகளை கிட்டத்தட்ட அதே பாணியில் வாரி வழங்கி சொல்லனா பிரேமையுடனும் சக்தியுடனும் அவற்றை நிறைவேற்றுகிறார் ஸ்ரீ சாய் கிருஷ்ணன் என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி பாபாவிடம் குடிகொண்டுள்ள சக்திகள் பற்றி எழுதியுள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.